சலவை தொழிலாளி சமுதாயத்தில் பிறந்திருந்தால் துணிதான் வெளுக்க வேண்டும். தச்சு வேலை சமுதாயத்தில் பிறந்தால் தச்சு வேலை தான் செய்ய வேண்டும். மண்பாண்ட சமுதாயத்தில் பிறந்திருந்தால், அவர் குயவர் சமுதாயத்தில் பிறந்தால் மண்பாண்டம் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதை எதிர்த்து எல்லோரும் படிக்க வேண்டும். அவனவன் பிறந்த குலத்தில் இருக்கின்ற தொழிலை மட்டும் செய்யக்கூடாது என்பதுதான் அந்த வர்ணாசிரமத்தை எதிர்த்து அவர் எழுதிய பாடல்கள். நான் பிறக்காத காலத்தில், நீங்கள் இளம் பிராயமாக இருந்த காலத்தில் நீங்கள் எழுதிய பாடல் இன்றைக்கு நீங்கள் சட்டமாக வடித்திருக்கிறீர்கள். எல்லா ஜாதியிலும் அர்ச்சனை ஆகலாம் என்று வர்ணாசிரமத்தை எதிர்த்து என்று சொல்லி அந்த பாடலை பாடினேன். இதற்கான பதிலும் கலைஞரையா சொன்னார். பரணி பல பாடி பாங்குடன் வாழ்ந்த பைந்தமிழ் நாட்டில் சொரணை சிறிது வளா சுயநலத்து சோதாக்கள் சிலர் கூடி வருணத்தை நிலைநாட்ட வகையின்றி கரணங்கள் போட்டாலும் மரணத்தின் உச்சியில் மானங்காக்க மரத்தமிழா போராடு என்று சொன்னவர் கலைஞர். திராவிட தமிழ் தேசிய உணர்வு என்கின்ற ஒரு நல்ல நூலை எழுதி இன்றைக்கு வெளியிட இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் அண்ணன் தமிழ் பற்றாளனை பொறுத்தவரை நல்ல சுறுசுறுப்பாக கூடியவர், இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர். ஏதாவது அவர் சொன்னால் நாங்கள் அதற்கு மறுப்பு சொன்னால் சரி என்று ஏற்றுக்கொள்பவர், பிடிவாதம் பண்ண மாட்டார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கோட்டை தலைவர் உள்ளிட்ட அனைவரும், சில பேர் சுப்பிரமணியன் உள்ளிட்டெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் என்று கட்சியிலே ஒரு பதவி வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய விளக்கத்தை சொன்னால் அவர் ஏற்றுக்கொண்டு சரிங்க நீங்கள் சொன்னால் சரியா இருக்குன்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இப்போது இருக்கின்ற நம்முடைய சந்ததியர்கள் ஒரு நிகழ்வு என்று சொன்னால் அந்த நிகழ்வு எனக்கு அடைந்தே தீர வேண்டும் என்று, ஏன்னா டென்ஷன் ஆகாது, உட்காரு உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காரு உட்காரு உட்காரு. நல்ல அமைதியான பண்பாளர். அவர் மட்டுமல்ல, அவரோட ஒரு 2-3 பேரை கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கும் சில பதவிகள் இதெல்லாம் கேட்கக்கூடிய நல்ல பக்குவம் உள்ளவர். எப்பயுமே சில பேர் யாருக்காவது ஏதாவது வேணும்னா யாருக்கும் தெரியாமல் தனியாக வருவாங்க. ஆனால் அவர் இல்லை, அவர் 2-3 பேர்த்தோட கூட வருவார், 2-3 பேர்த்தையும் கேட்க வைப்பார். அப்புறம் நம்ம இவர் ஒத்துக்குவார். இந்த கூட இருக்கிற 2 பேர் வரவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி விடுவாங்க. இது திமுக நினைச்ச மாதிரிலாம் பதவி போட முடியாது, மற்ற கட்சி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறதுக்குள்ள தமிழ் பற்றாளன் ஒத்துக்குவார். ஆனால் கூட இருக்கிறவங்க இல்லை, நீங்கள் நினைச்சா நடக்கும் அப்படிம்பாங்க. நான் நினைச்சாலும் நடக்காது, யார் நினைச்சாலும் நடக்காது. இயக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வைப்பார்கள், அந்த காலத்திற்குள் அந்த பதவி கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் அடுத்த முறை எப்போது கிடைக்குமோ வாய்ப்பு அப்போதுதான் என்று சொல்லுவோம். அதை மனதார ஏற்றுக்கொள்கின்ற பழக்கம் உண்டு. நான் கூட டேனியல் வரக்குள்ள பேசிட்டு வந்தேன், இவர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, என்னதான் இவங்க அப்பா எப்பவே இங்கிருந்து திருவண்ணாமலைக்கு போய் அப்படியே சித்தர் மாதிரி ஆயிட்டார். ஆனால் இவருக்கு மகள் எல்லாம் டாக்டர் குடும்பம், அவங்க குடும்பம் ஒரு 20 ஏக்கருக்கு மேலே நிலம் வச்சிருக்காரு, நல்லா விவசாயம் பண்ணுறார். ஆனால் இந்த காலத்தில் கிட்டத்தட்ட 75 வயசுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். காது கேட்கல, மிஷின் வச்சுக்க வேண்டியதான். 75 வயது நிரம்பியவர். ஆகவே இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முடியோடு கல்லூரியில் ஒரே கல்லூரியில் படித்தவர். ஆகவே அப்படிப்பட்டவர் 75 வயது ஆனவர்கள் தன் குடும்பத்தில் உள்ள பேரப்பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்த மாதிரி புத்தகத்தை எழுதி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் உயர்ந்த இன்னும் பண்பு என்னவென்று சொன்னால், 10வது 12வது படித்த மாணவ மாணவிகள் முதல் மதிப்பெண் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளுக்கு நிதி உதவி கொடுக்கின்ற ஒரு நல்ல சிறப்பான திட்டத்தினை உருவாக்கி என்று சொன்னால் பாராட்டப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட நம் தமிழ் பற்றாளர் அவர்கள் எழுதியிருக்கின்ற இந்த நூல் எல்லோர் கையிலும் கிடைக்கப்பட வேண்டும். எல்லோரும் இதெல்லாம் படித்து சில சில உணர்வுகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நான்லாம் அதுக்கு முன்னெல்லாம் நைட்டு 11 மணிக்கு மேலே 10:30 மணிக்கு மேலே உட்காந்து படிக்கிறது வழக்கம் இரவு நேரங்களில். ஆனால் இப்போல்லாம் படிக்க முடியறதில்ல. காரணம், நம்ம ஆளுங்க 12:30 1 மணி வரைக்கும் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, அதுக்குரிய பதில் சொல்லி ஆகணும். முதலமைச்சர் சொல்லிட்டார், கட்சிக்காரன் என்ன சொல்கிறாங்களோ அதை காது கொடுத்து கேட்கணும், முடிஞ்ச அளவுக்கு சொல்லணும், இல்லைன்னா விளக்கம் சொல்லணும்னு சொல்லிட்டார். அதனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் வேலை பார்க்க முடியாது. என்ன மாதிரி ஆடலாம். மணிக்கண்ணன் குறிப்பிட்ட நேரத்தில் படுத்து தூங்குவார், குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்திருப்பார். ஆனால் வந்து கரெக்டாக வேலை பார்ப்பார். ஆனால் குறிப்பிட்ட டைமத்தை அவர் எடுத்துக்குவார். ஆனால் கரெக்டாக அவங்களோட கூட்டு உட்கார வச்சு பேசி அவங்களுக்கு செய்யக்கூடிய காரியத்தை செய்து கொடுக்கின்ற நல்ல நிகழ்வுகளை உருவாக்கி கொள்ளக்கூடியவர். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் 2-3 நேரத்தில் உட்காந்து கட்சிக்காரனை பார்க்க வேண்டிய சூழ்நிலை. சில நேரத்தில் வேகமாக பேசுவோம், சில நேரத்தில் குறைவாக பேசுவோம். அப்படியே பேசிட்டாலும் திருப்பி அவங்கள கூட்டு சமாதானப்படுத்தி சரி பண்ணி அனுப்புகின்ற சூழ்நிலையில் எங்களை போன்றவர்கள் ஈடுபடுத்திக் கொள்வதும் பொது வாழ்க்கையில் இருக்கின்ற போது இது போன்ற நிகழ்வு இருப்பது உண்டு, சாதாரண விஷயம் அல்ல. அண்ணன் TKS அவர்கள் பேசுகின்ற போது நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து பொறுமையாக கேட்கக்கூடிய பக்குவம் படைத்தவர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அறிவார்ந்த நூல்களை படித்த காரணத்தினால் சில அறிவுள்ள நிகழ்வுகளை, சில கருத்துக்களை சொல்வது அவர் வழக்கம். ஆகவே இது போன்றவர்கள் பேசுகின்ற பேச்சையெல்லாம் ஒரு நேரத்தில் நாங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு அதை தான் சில மேடையில் அப்படியே துண்டு துண்டாக விடுறது வழக்கம். ஆகவே நான்லாம் கல்லூரியில், மாநில கல்லூரி சென்னையில் படிக்கின்ற போது தரையிலே உட்கார்ந்து ஐயா கலைஞர் பேசுகிறார் பொதுக்கூட்டத்தில். சென்னையில் எந்த பக்கம் கூட்டம் பேசினாலும் நாங்கள் அங்கே போயிடுவோம். மறுநாள் பிராக்டிகல் எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கலைஞர் ஐயா பேச்சை கேட்க வேண்டும். அப்போல்லாம் எதிர்கட்சி எம்ஜிஆர் முதலமைச்சர். அப்போது உட்கார்ந்து தரையிலே உட்கார்ந்து பேசிய பேச்சை கேட்ட காரணங்களால் சில நிகழ்வுகள் அன்று மனதிலே படித்த காரணங்கள் தான் சில நிகழ்வுகளை எங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. முரசொலியிலே அவர் எழுதுகின்ற கட்டுரைகள், அவர் எழுதிய சில புத்தகங்கள், அவர் பேச்சாற்றலால் சொல்லுகின்ற சில சொற்கள், இதையெல்லாம் மனதிலே பதிக்கின்ற போதுதான் சட்டமன்ற கூட்டத்தொடராக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, திருமன்ற கட்சியாக இருந்தாலும் சரி, சில கருத்துக்களை சொல்லுவதற்கு காரணம் பேச்சை கேட்பது அல்லது புத்தகங்கள் படிப்பது. இது போன்ற நிகழ்வுகள் தான் சில நிகழ்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு முறை ஐயா கலைஞரை வைத்துக் கொண்டே சட்டமன்றத்தில் நான் பேசினேன். வர்ணாசிரமம் என்கின்ற 1946 ஆண்டுகளில் சிதம்பரத்தில் வர்ணாசிரம மாநாடு நடைபெற்றதாம். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகவில்லை. அப்போது திராவிடர் கழகம்தான். அப்போது அவர் திருவாரூரிலிருந்து இப்போது மறைந்த அண்ணன் மூக்காமுத்து அவருடைய தாயார் பிறந்த ஊர் அந்த ஊர். அந்த அந்த அங்கு இருக்கின்ற சி.ஏ. ஜெயராமனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டவர். கலைஞர் திருமணம் செய்து கொண்டு மாமனார் வீட்டுக்கு வரும்போது ரயில் அடியிலே கைது செய்யப்பட்டார். ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற காரணம் என்று சொன்னால், வர்ணாசிரம மாநாடு திருச்சி இது சிதம்பரத்தில் நடைபெற்றது. அந்த வர்ணாசிரமத்தை எதிர்த்து ஒரு 7-8 வரி ஒரு கவிதையாக பாடல் பாடினார். அதன் காரணமாக அந்த அன்றைக்கு இருந்த அரசாங்கம் வர்ணாசிரமத்தை நீ எதிர்க்கிறாய் என்று சொல்லி கைது செய்த காலம் ஒன்று உண்டு. அதனுடைய தலைவர் தான் கலைஞர். அந்த கலைஞருடைய மகன் தான் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர். ஒரு முடித்திருத்துவர் சமுதாயத்தில் பிறந்திருந்தால் முடிதான் வெட்ட வேண்டும். சலவை தொழிலாளி சமுதாயத்தில் பிறந்திருந்தால் துணிதான் வெளுக்க வேண்டும். தச்சு வேலை சமுதாயத்தில் பிறந்திருந்தால் தச்சு வேலை தான் செய்ய வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் உண்டு. இதையெல்லாம் மாற்றி குயவர் மண்பாண்ட சமுதாயத்தில் பிறந்திருந்தால் அவர் குயவர் சமுதாயத்தில் பிறந்தால் மண்பாண்டம் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதை எதிர்த்து எல்லோரும் படிக்க வேண்டும். அவனவன் பிறந்த குலத்தில் இருக்கின்ற தொழிலை மட்டும் செய்யக்கூடாது என்பதுதான் அந்த வர்ணாசிரமத்தை எதிர்த்து அவர் எழுதிய பாடல்கள். அதெல்லாம் அவர் சொன்னதுனால நாங்கள் காதில் வாங்கிட்டு அவரே எல்லா ஜாதியினரும் அர்ச்சனை ஆகலாம் என்கின்ற சட்டத்தினை சட்டசபையில் உருவாக்கின போது அதில் பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது 96, 97 ஆண்டுகளில். அப்போது கலைஞரை வைத்துக் கொண்டே சொன்னேன், நான் பிறக்காத காலத்தில், நீங்கள் இளம் பிராயமாக இருந்த காலத்தில் நீங்கள் எழுதிய பாடல் இன்றைக்கு நீங்கள் சட்டமாக வடித்திருக்கிறீர்கள். எல்லா ஜாதியிலும் அர்ச்சனை ஆகலாம் என்று வர்ணாசிரமத்தை எதிர்த்து என்று சொல்லி அந்த பாடலை பாடினேன். இதற்கு பதிலும் கலைஞரையா சொன்னார். பரணி பல பாடி பாங்குடன் வாழ்ந்த பைந்தமிழ் நாட்டில் சொரணை சிறிது வளா சுயநலத்து சோதாக்கள் சிலர் கூடி வருணத்தை நிலைநாட்ட வகையின்றி கரணங்கள் போட்டாலும் மரணத்தின் உச்சியில் மானங்காக்க மரத்தமிழா போராடு என்று சொன்னவர் கலைஞர். இதெல்லாம் அவர் சொன்னதை கேட்டு அப்புறம் புத்தகத்தை வாங்கி அவர் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் படித்ததுனால நான் மனப்பாடம் செய்து கொண்டு இது போன்ற கருத்துக்களை எல்லாம் மற்றவர்களும் தெரிந்து கொண்டு இருக்கின்ற இளைஞர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற காரணம், புத்தகங்களை வாசிக்க வேண்டும், நல்ல பேச்சாளர்கள் பேசுகின்ற போது கருத்துக்களை காதிலே கேட்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட சித்தாந்தத்தில் நம்முடைய அண்ணன் அவர்கள் தமிழ் பற்றாளர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல. இது அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். படித்து இந்த கருத்துக்களை தெரிந்து மற்றவர்களும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இப்படி கல்வியில் படித்து முதல் மதிப்பு, இரண்டாம் மதிப்பு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக பரிசுகளை கொடுப்பதும் புத்தகத்தை எழுதுகின்ற அண்ணன் தமிழ் பற்றாளனை வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி மாவட்ட கழகத்தின் சார்பில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.